விவசாய தொழிலாளர் சங்கத்துடைய மாவட்ட துணை செயலாளர் அவர்களுக்கு நன்றியை கூறி சிறு ஒரு கண்டன உரை நிகழ்த்தி நிகழ்ச்சி முடிக்கிறேன். மத்தியில் ஆளுகின்ற ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று அதிராம்பட்டினத்தில் நம்மளுடைய பட்டுக்கோட்டை ஒன்றிய செயலாளர் தோழர் பூபேஷ் குப்தா அவருடைய தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன உரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட செயலாளர் தோழர் முத்து உத்தராபதி அவர்களையும் மற்றும் மாவட்ட துணை வந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற மாவட்ட துணை செயலாளர் தோழர் சக்திவேல் அவர்களையும், மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் சி பக்கிரிசாமி அவர்களையும், மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் பாலசுந்தரம் அவர்களையும், மாவட்ட நிர்வாகக்குழு திருநாவுக்கரசு அவர்களையும், ஆ கலியபெருமாள் அவர்களையும், கோவிந்தராஜ் அவர்களையும், ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி, ஏன்னா பேர் அதிகமாக இருக்கிறதுனால நேரம் கம்மியாக இருக்கிறதுனால நீங்க இதில் இருக்கக்கூடிய மொத்தங்களா சொல்லி முடிக்கிறேன். பட்டுக்கோட்டை, பேராவூரணி, மதுக்கூர், சேதுவா சத்திரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒன்றிய நகர துணை செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய இங்கே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள், இயக்க பொறுப்பாளர்கள் மற்றும் வர்த்தக பெருமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் சார்ந்திருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நன்றியை கூறி, இந்த மத்தியில் ஆளுகின்ற ஒன்றிய பிஜேபி அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் இஸ்லாமிய மக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுவார்கள் என்று ஒரு உயரிய நோக்கத்தோடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து 10 ஆண்டுகளாக மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒவ்வொரு சட்டமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. முதல் குடியுரிமை திருத்த சட்டம், அடுத்தது பொது சிவில் சட்டம், அடுத்தது திருமண வயது உச்சவரம்பு சட்டம், இப்ப கடைசியாக வந்திருக்கின்ற இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம். இந்த சட்டத்தை எதுக்காக இந்த மத்தியில் ஆளுகின்ற ஒன்றிய மோடி அரசு கொண்டு வந்திருக்குன்னா, இன்று இந்தியாவிலேயே அதிக சொத்துக்களை வைத்திருக்கின்ற, அதுக்காக ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில தானமாக கொடுக்கப்பட்ட சொத்துக்களை வைத்திருக்கின்ற வக்ஃபு வாரிய சொத்துக்கள் 1.2 லட்சம் கோடி. இந்த சொத்துக்களை அபகரிக்கிறதுக்காக, அபகரித்து யாருக்கு கொடுக்கறதுக்காக? ஏழை எளிய மக்களுக்கா? இல்ல. இந்த பம்பாயில ஒருத்தர் ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்கிறாரு. அந்த இடம் யாருக்கு சொந்தமானது? வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது. சும்மா சின்னதா அவருடைய மனைவி, அவருடைய கணவர், மக 4 பேர் இருக்கிறதுக்கு ஒரு சின்னதா வீடு கட்டியிருக்காரு. கொஞ்சம் தான் செலவு, 15,000 கோடி. 15,000 கோடியில ஒரு வக்பு வாரிய சொத்துல வீடை கட்டி வச்சிருக்காரு. இவங்களுக்கு இந்த வக்பு வாரிய சொத்துக்களை அபகரிச்சு கொடுக்கறதுக்காக இந்த வக்பு வாரியத்துக்குள்ள இந்த வக்பு வாரியத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய பெருமக்கள் பாதுகாத்து வைத்திருந்த சொத்துக்குள்ள இந்த இந்துத்துவ பாசிச கும்பலை உள்ள நிலைப்பதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வருது. இங்க பாராளுமன்றத்தில் மொத்தம் 540 எம்பிக்கள் இருக்கிறாங்க. இந்த சட்டத்தை எதிர்த்து கிட்டத்தட்ட 238 எம்பிக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. இந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, இது வந்து இஸ்லாமியர்களுக்கு துரோகமானதுன்னு சொல்லி 238 எம்பிக்கள் வாக்களிச்சிருக்காங்க. இதுக்கு ஆதரவாக 288 எம்பிக்கள் வாக்களிச்சிருக்காங்க. இந்த சட்டம் சரியானதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட 50 எம்பிக்கள் கூடுதலாக வாக்களிச்சிருக்காங்க. யார் இந்த 50 எம்பிக்கள்? பிஜேபி எம்பிக்களா? இல்ல, நம்முடைய ஆந்திராவில் இஸ்லாமியருடைய நான் பாதுகாவலன், இஸ்லாமியருடைய அறங்காவலன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு சந்திரபாபு நாயுடு, அவருடைய ஆதரவுலையும், அதே மாதிரி நிதிஷ்குமார் நான் பாதுகாவலன் சொல்லி பிரச்சாரம் செய்து ஆட்சிக்கு வந்தார் நிதிஷ்குமார், அவருடைய ஆதரவுலையும் இந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. இந்த சட்டம் எவ்வளவு மோசமானதுன்னு சொல்லி அவங்க தெரிஞ்சு இந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. அடுத்தது இந்த சட்டம் மாநிலங்களில் போகுது. மாநிலங்களில் கிட்டத்தட்ட 125 பேர் இருக்காங்க. 125 பேர் மாநிலங்களவை உறுப்பினர். இதுல வந்து கிட்டத்தட்ட 95 பேருக்கு மேல ஆதரவு வந்து தெரிவிச்சு இந்த சட்டத்தை மாநிலங்களே நிறைவேற்றிருக்காங்க. அந்த 95 பேர்ல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு எம்பி, ஒரு மாநில உறுப்பினர் ஒருவர், யாரும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சோசியல் மீடியாவில் நம்மளுடைய இதுல எல்லாம் வந்துச்சு, புதிய தலைமுறை எல்லாத்துலயும். யார் அவரு? கடந்த நோன்பு இக்பால் நிகழ்ச்சியில தொப்பியை போட்டுட்டு கஞ்சி வந்து குடிச்சிட்டு கறி நிறைய போட்டுச்சு, கஞ்சி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதே வேகத்தோடு டெல்லிக்கு போய் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டத்தில் வாக்களிக்கிறாரு. யாரே? தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர். இது போன்ற தொடர்ச்சியாக இஸ்லாமிற்கு எதிரான ஒரு சட்டங்களை ஏற்றுக்கின்ற மத்திய அரசை கண்டிச்சு தான் இந்த தொடர்ச்சியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்ன செய்து ஒவ்வொரு தடவையும் இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் ஆதரவாக தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டு இருக்கு. இந்த வக்பு வாரியத்துக்கு சட்டத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத நம்மளுடைய மூத்த தோழர்கள் விளக்கமா சொல்லுவாங்க. இருந்தாலும் என்ன சொல்றேன்னா, இந்த இஸ்லாமியர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் கிட்டத்தட்ட 1.2 லட்சம் கோடி.
இனிமே அந்த சட்டம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, இப்ப தானமா கொடுக்கக்கூடியவங்க இஸ்லாமிய மட்டும் இல்ல, இந்துக்கள் கொடுக்கலாம், கிறிஸ்டின் கொடுக்கலாம், யார் வேணாலும் கொடுக்கலாம். ஆனா இந்த சட்டம் வந்துச்சுன்னா இனிமே தானமா யாரும் கொடுக்க முடியாது, இஸ்லாமியர் மட்டும் தான் கொடுக்கலாம். அப்படி இஸ்லாமியர் கொடுக்கணும்னா அவர் என்ன செஞ்சு கொடுக்கணும்? பத்திரப்பதிவு செஞ்சு கொடுக்கணும். அப்ப இன்னொரு உறுதிமொழி அவர் கொடுக்கணும். 5 வருடங்களாக நான் இஸ்லாமியனாக பயணிக்கிறேன், நான் 5 வருடமா இஸ்லாமியத்தை பின்பற்றுறேன் அப்படின்னு சொன்னாதான் நீ தானம் கொடுக்க முடியும். இது மாதிரி சட்டங்களை கொண்டு வர எதுக்குன்னா, நம்ம அயோத்தியில ராமர் கோயில் வந்து பாபர் மஸ்ஜித் இடிச்சு ராமர் கோயில் கட்டினாங்க. அங்க கோயில் கட்ட வேண்டிய திட்டமா இல்ல. அங்க இருக்கக்கூடிய 4500 ஏக்கர் நிலத்தை பாபருக்கு சொந்தமான 4500 ஏக்கரை வந்து அபகரிக்கிற நோக்கத்தோட தான் அங்க கோயில் கட்டப்பட்டுச்சு. அதே நோக்கம் தான் இப்ப வந்து வக்ஃபு வாரியத்துக்குள்ள உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய சொத்துக்களை அபகரிச்சு ஆதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் தாரை வார்த்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோட ஒரு தவறான ஒரு நோக்கத்தோட இந்த சட்டத்தை ஏற்றுது. சரி, இதெல்லாம் விடுங்க, மக்களவையிலையும் நிறைவேற்றிட்டாங்க, மாநிலங்களும் நிறைவேற்றிட்டாங்க. கடைசி யார்கிட்ட போகுது? நம்முடைய ஜனாதிபதியிட்ட போகுது. ஜனாதிபதி யாரு? அவங்க யாரு? சிறுபான்மை சேர்ந்த ஒரு மலைவாழ் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி. அவங்க இந்த சட்டம் வந்தா சிறுபான்மை மக்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு கூட இந்த சட்டத்தை என்ன செய்யறாங்க? ஒப்பந்தம் கொடுக்குறாங்க. என்ன காரணம்? அவங்களை கொண்டு வந்த ஓனருக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த சட்டத்தை என்ன பண்றாங்க? ஒப்புதல் கொடுத்து இந்த சட்டத்தை இங்க கொண்டு வராங்க. இப்படியாப்பட்ட தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் தொடர்ச்சியாக தவறான சட்டங்களை ஏற்றி கொடுக்கிற மத்திய பிஜேபி அரசு கண்டிச்சு இன்னைக்கு நாடு முழுவதும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் தான் இந்த அதிராம்பட்டினத்தில் ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஆனா இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னே தெரியாம நம்ம இஸ்லாமிய பெருமக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்காம இருக்கிறது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த அந்த பாதிப்பு அவங்க கண்ணுக்கு தெரியல. நேற்று 50 ரூபாய் கேஸ் விலை உயர்வு ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு ரெண்டு அம்மாவும் பேசிக்கிறாங்க, மோடி 50 ரூபாய் விலை ஏத்திட்டானாண்டி அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆனா பின்னாடி நடக்கக்கூடிய நம்முடைய வாரிசுகள், நம்முடைய குடும்பங்கள் பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறது எண்ணம் இந்த இஸ்லாமிய மக்களுக்கு இல்லாம போச்சுங்கிற வருத்தம் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மக்கள் வசிக்கின்ற அதிராம்பட்டினத்துல இந்த இஸ்லாமியர்களுக்கு நடத்தப்படுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்துல மக்கள் கலந்துக்காது எங்களுக்கு வருத்தம் அளித்தாலும் இந்த சில மக்கள் எங்களுக்கு ஆதரவாக இந்த சட்டம் எதிரானது, இந்த சட்டத்தை ஏற்று யாரு நடத்தினாலும் நாங்க வந்து கலந்து போன இங்க வந்து கலந்துருக்கிற அனைவருக்கும் நன்றியை கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிக சிறப்பான முறையில் கண்டன உரையாற்றிய தோழர் கோட்டுக்காரர் ராஜா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் இள குமணன் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய பட்டுக்கோட்டை ஒன்றிய செயலாளர் KP Bhupesh Gupta அவர்களே, நகர செயலாளர் அன்பிற்குரிய தோழர் காஜா மைதீன் அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தி சென்றிருக்கக்கூடிய அன்பிற்குரிய தோழர்களே, எனக்கு பின்னாலே கண்டன உரையை ஆற்ற இருக்கிற மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் தோழர் திருநாவுக்கரசு அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் தோழர் சக்திவேல் அவர்களே, மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் தோழர் கலியபெருமாள் அவர்களே, விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் பக்கீர்சாமி அவர்களே, மற்றும் இந்த கண்டன ஆர்ப்பாட்ட நோட்டீஸில் கண்டிருக்கக்கூடிய அருமை தோழர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்ட உரையை ஆங்காங்கே இருந்து தங்களுடைய காதுகளில் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை சங்கத்தின் சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வக்ஃபு வாரிய மசோதா என்பது வெறும் இங்கே பேசிய நம்முடைய சுதாகர் பேசியதைப் போல, அன்பிற்குரிய தோழர் முத்துராமன் பேசியதைப் போல, அன்பிற்குரிய நம்முடைய கோட்டூரார் காஜா மைதீன் சுட்டி காட்டியதைப் போல வெறும் சொத்து சம்பந்தப்பட்ட விவரம் அல்ல. இந்த வக்ஃபு என்பது என்னவென்று சொன்னால், இது ஒரு அரபி சொல். இந்த வக்ஃபு என்பது ஒரு அரபி சொல். என்ன பொருள் என்று சொன்னால், ஒருமுனைப்படுத்துதல், நிலைநிறுத்துதல் என்று பெயர். அல்லாவின் பெயரால் தங்களுடைய சொத்துக்களை அல்லாவிற்கே அர்ப்பணித்த அந்த இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை ஓரிடத்திலே குவித்து வைத்து அதை சமூக நோக்கங்களுக்காக, சமுதாய பணிகளுக்காக செலவிடுவது, பயன்படுத்துவது என்பதுதான் இந்த வக்ஃபு. இந்த வக்ஃபு என்பதை 1954 அந்த வக்ஃபு வாரிய சட்டம் கொண்டு வரப்பட்டு 1954, 1958, அதுக்கு பிறகு 2013, இப்படி வரிசையாக இதில் திருத்தங்கள் வந்திருக்கிறது. அப்பொழுதெல்லாம் எதிர்க்காத இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை எதிர்க்காதவர்கள் இப்பொழுது ஏன் எதிர்க்கிறார்கள் என்று கேட்டால், இங்கேதான் இருக்கிறது. ஏன் அப்பொழுது எதிர்க்கவில்லை, இப்பொழுது எதிர்க்கிறார்கள்? அப்பொழுதெல்லாம் வக்ஃபு வாரியத்தை செழுமைப்படுத்துவதற்கு, பாதுகாப்பதற்கு ஆன திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக தங்களுடைய இன்னுயிரையும் தியாகங்களையும் அதிகமாக செய்த இஸ்லாமிய பெருமக்கள் சமுதாய பயன்பாட்டிற்காக, சமுதாய நோக்கத்திற்காக சேர்த்து இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்கு இந்த அரசாங்கம் அந்த வக்ஃப் திருத்த மசோதாவை கொண்டு வருகிறது.
நம்முடைய தமிழ்நாட்டிலே திருச்சிராப்பள்ளியிலே அங்கே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 100 ஏக்கருக்கு மேலே அந்த வக்ஃப் வாரிய சொத்தை அபகரித்திருக்கிறார்கள் என்று நம்முடைய சிறுபான்மையின அமைச்சர் இந்த சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்த ரிஜி சொல்கிறார். அந்த நாடாளுமன்ற அந்த கூட்டுக்குழு இருக்கிறது அல்லவா, அது தமிழ்நாட்டிற்கு வருகிறது, திருச்சிராப்பள்ளிக்கு வருகிறது. அங்கே இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் முன்னாலே திருச்சிராப்பள்ளியினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டரும் அந்த நாடாளுமன்ற நிலைக்குழு உறுப்பினரும் வக்ஃப் வாரிய குழுவினுடைய அந்த தலைவரும் ஆஜராகிறார்கள். நம்முடைய நிர்வாக நில சீர்திருத்தனுடைய அந்த செயலாளரும் ஆஜர வாக்குமூலம் கொடுக்கிறார். அப்படி இவர்கள் சொன்ன பொய்யை போல அங்கே வந்து யாரும் வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிக்கவில்லை. ஒரு பொய்யான தகவலை சொல்லி அவர்கள் இஸ்லாமியர்கள் மீது ஆக்கிரமித்திருக்கார்கள் பழி போடுகிறார்கள். இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலே ஓவைசி 3000 ஏக்கருக்கு மேலே வக்ஃபு வாரிய சொத்துக்களை அபகரித்திருக்கார் என்று சொல்கிறார்கள். இது எதற்காக? இது எதற்காக? அருமை அருள் கூர்ந்து எண்ணி பாருங்கள். இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் புடுங்கி ஓவைசியிடமிருந்து புடுங்கி நாங்கள் வந்து இஸ்லாமிய சகோதரர்களை இஸ்லாமிய ட்ரஸ்டுக்கு மசூதிக்கு நாங்கள் கொடுக்கிறோம் என்றால் சொல்கிறார்கள். இல்லை, அதுக்கு என்ன சொல்லுகிறார்கள்? கிட்டத்தட்ட 40 விதமான அந்த சீர்திருத்தங்களை இதில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுல என்னவென்று சொன்னால், ஒருவர் தொடர்ந்து 5 ஆண்டுகள் இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும், அவர்தான் தானம் கொடுக்க முடியும், நன்கொடை கொடுக்க முடியும். மசூதிக்கும் பள்ளிவாசலுக்கும் நன்கொடை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் 5 ஆண்டுகள் இஸ்லாமிய அந்த நெறிமுறைகள்ல இருந்திருக்க வேண்டும். முதலிலே அவர் இஸ்லாமியராக இருக்க வேண்டும். இஸ்லாமிய பாய்க்கும் இஸ்லாமிய தாய்க்கும் பிறந்த அப்துல் வகாப்பாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் தானம் கொடுக்க முடியும். இப்படி இன்றைக்கு 40 வகையான அந்த சீர்திருத்தங்களை கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக அந்த அபகரிக்கப்பட்ட அந்த சொத்தை ஒருவர் வந்து வக்ஃப் வாரிய சொத்தை அபகரித்திருந்தால் அதை என்ன செய்ய வேண்டும்? அதை மீட்டு அந்த வக்ஃப் வாரியத்தில் ஒப்படைக்க வேண்டும். ஆனால் இங்கே நம்முடைய கோட்டூரார் இருக்கிறார் அல்லவா, அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கும் மசூதிக்கும் சொந்தமான ஒரு 3 ஏக்கருடைய நிலத்தை நம்முடைய கோட்டூரார் காஜா மைதீன் அபகரித்து விட்டார் என்று சொன்னால் அதை நாங்கள் புடுங்கி திரும்ப அவரை வக்ஃப் வாரியத்தில் ஒப்படைக்கிறோம், இஸ்லாமிய ட்ரஸ்டுக்கு ஒப்படைக்கிறோம் என்று சொன்னால் சரி. ஆனால் அதை விட்டு என்ன செய்வாரெல்லாம் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த வக்ஃப் வாரிய அந்த 3 ஏக்கர் நிலத்தை எடுத்துக்குவார். இதுல வேடிக்கை என்னவென்றால், வக்ஃப் வாரிய சொத்தை அபகரித்திருப்பதாக சொல்வது யார் என்று கேட்டால் மாவட்ட ஆட்சித்தலைவர். அந்த அந்த அபகரிக்கப்பட்ட அந்த சொத்தை விசாரிப்பது யார் என்று சொன்னால் அதே மாவட்ட ஆட்சித்தலைவர்.
அந்த அந்த அபகரிக்கப்பட்ட சொத்தை அரசாங்கமே எடுத்துக்கொள்கிறது என்று அறிவிப்பவர் என்று சொன்னால் அதே மாவட்ட ஆட்சித்தலைவர். ஆகவே வழக்கு தொடுப்பவனும் நானே, சாட்சியும் நானே, தீர்ப்பு சொல்லுகிறவனும் நானே என்று அந்த அவர்களே அந்த அரசாங்கம் அந்த சொத்துக்களை அபகரிப்பதற்காக 1.2 லட்சம் கோடி என்று சொல்கிறார்கள் அல்லவா, அந்த சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பதற்காக, இஸ்லாமியர்களை பலவீனப்படுத்துவதற்காக, இஸ்லாமிய மக்களை இந்த நாட்டை விட்டு துரத்துவதற்காக. இன்றைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும்தான் அந்த ஆபத்து என்று சொன்னால் இல்லை. நாளைக்கு யார் தலையில கை வைப்பாங்க? இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுடைய தலையில கை வைப்பார்கள். அதற்கடுத்து யார் தலையில கை வைப்பார்கள் என்று சொன்னால் இந்துக்கள் என்று சொல்லப்படுகிற சாதாரண பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது கை வைப்பார்கள். இதுதான் நடக்கப் போகிறது. ஆகவே இன்றைக்கு இவர்கள் சொல்லக்கூடிய அந்த சாக்கு போக்குகள் எல்லாம் சரியானவைகள் அல்ல. அதைத்தான் நாம் வந்து திரும்ப திரும்ப இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டிலே இந்த வக்பு வாரிய மசோதாவை எதிர்த்து நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. தஞ்சையிலும் அதிராம்பட்டினத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலேயே இந்த வக்பு திருத்த மசோதா பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுவதற்கு முன்னாலே தமிழ்நாடு சட்டமன்றத்தை கூட்டி அந்த சட்டமன்றத்திலே வக்பு வாரிய மசோதாவை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றிய ஒரே மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் என்பதை தோழர்களே நீங்கள் மறந்துவிடக் கூடாது. முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய முஸ்லிம் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய அந்த ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்தில் இந்த வக்பு வாரிய மசோதாவை எதிர்த்து அவர்களால் தீர்மானம் கொண்டு வர முடியவில்லை. ஆகவேதான் எதற்கும் முன்னணி மாநிலமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு இதிலேயும் முன்னணி மாநிலமாக இருந்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த வக்பு வாரிய சட்டம் எப்படிப்பட்டது என்பதை ஒரு சின்ன கதை மூலம் உங்களை நான் வந்து விளக்கமாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு சின்ன கதை, இதில் வரக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள் யார் என்பதை நீங்களே முதலிலே யூகித்து நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொண்டு, ஒரு காட்டிலே ஒரு சிங்கம் இருந்தது. அந்த சிங்கம் நரியை கூப்பிட்டு, எனக்கு ரொம்ப பசியாக இருக்கிறது, உடனடியாக எனக்கு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு செய் என்று சொன்னது. உடனடியாக அந்த நரி என்ன பார்த்ததுன்னா, ரொம்ப பசியா இருக்கு சிங்கம், நாம கொஞ்சம் லேட் பண்ணோம்னா நம்மளே அடிச்சு சாப்பிட்றோம், ஆகவே இதற்கு உடனடியாக நம்ம ஏற்பாடு செய்யணும் பண்ணி நேராக ஒரு கழுதையிடம் போனது. உன்னை வந்து மகாராஜா கூப்பிட்டு வர சொன்னாரு, மகாராஜா உன்னை கூப்பிட்டு வர சொன்னார், நீ உடனே வா அப்படின்னு கூப்பிட்டது. எதுக்காக என்ன மகாராஜா கூப்பிட்டு வர சொன்னாரு அப்படின்னு கேட்டேன். உனக்கு பட்டம் சூட்ட போகிறார், உனக்கு இளவரசனாக பட்டம் சூட்ட போகிறார், அதுக்காக உன்னை கூப்பிட்டு வர சொன்னார்னு உடனே இதை நம்பி அந்த கழுதை போனுச்சு.
கழுதை அந்த குகை கிட்ட கிட்ட போனோடனே குபீர் என்று என்ன பண்ணுச்சு, அந்த சிங்கம் பாய்ந்து ஒரே அடி அடித்தது. அடித்ததில் அந்த கழுதைக்கு இரண்டு காதுகளும் போய்விட்டன. தப்பித்தோம் பிழைத்தோம், உயிர் பிழைத்தால் போதும் என்று கழுதை தலைதெறிக்க ஓடியது. மறுபடி மீண்டும் அந்த நரி இந்த கழுதையிடம் போகிறது. என்ன இப்படி பண்ணிட்ட, நீ வந்து முடியாந்துட்டியே அப்படின்னு. அட போடா, என்னை அடிச்சு கொல்ல பார்த்தான் அந்த மகாராஜா, நான் தப்பிச்சு வந்தேன் என்று சொல்லியது அந்த கழுதை. இல்லை இல்லை, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டாம மகாராஜாவை, அவர் ஏன் உன்னை காதில் அடிச்சார்னா இந்த காது ரெண்டும் கிரீடம் வைப்பதற்கு இடைஞ்சலாக இருக்கிறது. கிரீடம் வைப்பதற்கு, உனக்கு பட்டம் சூட்டுவதற்கு கிரீடம் வைப்பதற்கு இடைஞ்சலாக இருக்கிறது, அதனாலதான் அந்த காதை அடித்தாரு என்று சொன்னவுடன், நீ வந்து பயப்படாத, தப்பா நினைக்காத நம்முடைய மகாராஜாவை, நீ மறுபடி வா என்று அழைத்து கொண்டு வந்தது. மீண்டும் அந்த குகைப்பற்றை வந்த உடனே மீண்டும் என்ன செய்தது அந்த சிங்கம், மீண்டும் குபீர் என்று பாய்ந்து ஓங்கி கழுதை அடித்தது. இந்த முறை கழுதனுடைய வால் துண்டாக தனியாக போய்விட்டது. மீண்டும் கழுதை என்ன செய்தது, தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடிவிட்டது. மறுபடியும் இந்த நரி போய் சந்திச்சு, என்ன இப்படி பண்ணிட்ட, அறகுறையா ஓடியாந்துட்டிய, ராஜா எவ்வளவு வருத்தப்பட்டார் தெரியுமா அப்படின்னு கேட்டது. அட போய்யா, உன் பேச்சை நம்பி வந்தா முதல்ல காது போச்சு, இப்போ வால் போச்சுன்னா. வாளை எதுக்காக மகாராஜா நறுக்குனார் தெரியுமா? உன்னை சிம்மாசனத்தில் உட்கார வைக்கிறது அந்த வால் இடைஞ்சலா இருக்கு. அதனால என்ன பண்ணார் மகாராஜா, அந்த வால் இடைஞ்சலா இருக்குன்னு வாளை கட் பண்ணாரு. இதை போய் நீ வந்து தப்பா நினைச்சுக்கிட்டியே என்று அந்த நரி ஆறுதல் சொல்லியது. மறுபடி மீண்டும் ஒரு முறை, நீ வா வா, உன்னை இந்த நட கம்பல்சரியா இப்ப காதையும் கிரீடம் வச்சிடலாம், நீ சமமா உட்காந்துக்கலாம், உனக்கு சூப்பரான சிம்மாசனம் தயாராக இருக்கிறது, நீ வா என்று அழைத்து போனது. இந்த முறை அந்த சிங்கம் நல்ல பலமாக ஓங்கி அடித்தது, கழுதை செத்து போய்விட்டது. இப்படிப்பட்ட தாக்குதலை தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இதில் மகாராஜா யார், கழுதை யார், நரியார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இந்த அரசாங்கம் மிக தந்திரமாக சூழ்ச்சியாக நம்முடைய மக்களை பிளவுபடுத்தி, மதத்தின் பெயரால் பிளவுபடுத்தி இந்த நாட்டை துண்டாட நினைக்கிறது. இஸ்லாமிய அந்த சட்டத்தில் என்ன கொண்டு வர்றாங்கன்னு சொன்னா, வக்ஃபு வாரிய அந்த சட்டத்திலே 2 இஸ்லாமிய பெண்கள் இடம்பெற வேண்டுமா? 2 இஸ்லாமிய பெண்கள் இடம்பெற வேண்டுமா? தயவு செய்து நண்பர்களே, அருள் கூர்ந்து சிந்தித்து பாருங்கள். இஸ்லாமிய பெண்களை முன்னேற்றுவதற்கு இப்ப யார் தெரியுமா வந்திருக்கா? நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி வந்திருக்கிறார். இஸ்லாமிய பெண்களை அவர்கள் என்ன பண்ண போறாரு? அந்த வக்ஃபு வாரிய குழுவில கொண்டு வர்றாரு. 2 பெண்கள் இருக்க வேண்டும் என்று சார் நான் கேட்கிறேன். இன்றைக்கு இஸ்லாமிய சொத்துக்களுக்கு அந்த 2 பெண்கள் அதுல வந்து ட்ரஸ்டா இருக்கணும்னு சொல்லி மோடி அதிகமான அக்கறை கொண்டு இஸ்லாமிய பெண்களை முன்னேற்றுவதற்கு பாடுபடுவதற்கு மிகப்பெரிய கர்த்தராக இன்றைக்கு தோண்டி இருக்கிறார். அது மட்டுமல்ல, வக்ஃபு வாரியத்தில் இந்து மதத்தை சேர்ந்த 2 பேர் முஸ்லீம் வீட்டில் முஸ்லீம் அதாவது என்ன சொன்னா அவங்க கொடுக்கக்கூடிய மசூதியில பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய அந்த சொத்தை நிர்வகிக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கிறது? அந்த சொத்தை கொடுத்தவனுக்கு தான் இருக்கிறது. வேடிக்கை பார்க்கக்கூடிய எனக்கு அந்த உரிமை கிடையாது. ஆனா அந்த நாடு, இந்த அரசாங்கம் என்ன சொல்றான், அந்த வக்ஃபு வாரிய முஸ்லிம்களோட சொத்தை நிர்வகிக்கிற குழுவிலே யார் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் அல்லாத 2 இந்துக்கள் இருக்க வேண்டும். தயவு செய்து எண்ணி பாருங்கள், தமிழ்நாட்டில் இந்து அறநிலைய சோதனை இருக்கிறது, பல்வேறு கோயில்கள் இருக்கிறது, கோயில்களுக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கிறது. நீங்கள் வந்து எங்களுடைய வக்ஃபு வாரிய கமிட்டியிலே இந்துக்களை உறுப்பினராக போட்டிருக்கிறீங்க. அது மாதிரி நாங்களும் அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களுக்கு இஸ்லாமியர்களையும் எங்களை உறுப்பினராக ஆக்குங்கள் என்று கேட்பதற்கு எவ்வளவு நேரமாகும் என்பதை இந்த மோடி அரசாங்கத்திற்கு எச்சரிக்கையாக சொல்லி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய இந்த போராட்டம் வெற்றி பெறும். இந்த மக்களை, இஸ்லாமிய மக்களை நாங்கள் பாதுகாப்போம், இந்தியாவை பாதுகாப்போம். இந்தியாவுக்கு அதிகமான இன்னுயிரை தந்தவர்கள், இந்துக்களை விட இன்னுயிர் அதிகமாக தந்தவர்கள் இஸ்லாமியர்கள். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவங்களாம் இன்னைக்கு வந்து ஆட்சியில் உட்கார்ந்திருக்கான். இன்னைக்கு ஆட்சி பண்றவனுக்கும் இந்த நாட்டினுடைய விடுதலைக்கும் இந்த சுதந்திரத்திற்கும் இந்த தேசத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி வர்ணாசிரம தர்மத்தை நிலைநாட்ட புதிய கல்விக் கொள்கை, அதன் அடிப்படையிலே வக்ஃபு வாரிய திருத்த சட்டம், மத சீர்திருத்த திட்டம், குடியுரிமை திருத்த சட்டம் என்று சொல்லி இந்த நாட்டை துண்டாட நினைக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை விரட்டி அடிப்போம், வெல்வோம். இந்திய தேச ஒற்றுமையை பாதுகாப்போம், இஸ்லாமியர்களை பாதுகாப்போம், இந்த நாட்டை பாதுகாப்போம், இந்த தேசத்தை பாதுகாப்போம். அதுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்றைக்கு பின்வாங்காது. தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற தமிழக முதல் வார்த்தையை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான உரையில் கண்டன உரையாற்றிய தோழர் இளம் குமரன் அவர்களுக்கு அதிராம்பட்டினம் நகர கிளையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிராம்பட்டினம் நகர செயலாளரும் நகராட்சி மன்ற துணைத் தலைவருமான மரியாதைக்குரிய சகோதரர்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.